ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கிறேங்க ஐயா.
ஆ ஆ
ஐயா நானும் நீர் மருத்துவத்தில் தான்.
ஆ ஆ, தேவி வந்துட்டீங்களா? தேவி வந்துட்டீங்களா? சத்தம் கேட்கல.
வந்துட்டேங்க ஐயா, வந்துட்டேங்க.
அது ஒரு தடவை எடுக்கும், ஒரு தடவை எடுக்காது போகும். இல்லை, அப்படியே அமைதியாக உட்காந்துக்குங்க.
சரி.
20 நிமிஷம் மட்டும், அவ்வளோதான். ம், சரி. அப்படியே கொஞ்சம் மேலே வைக்குதுங்க, கொஞ்சம் மேலே வைக்குதுங்க, கொஞ்சம் ஒரு நூல். ம். எப்பவுமே கையில் புத்தகம் வச்சுக்கணும். சந்தேகம்னா அது கூப்பிட்டு கேட்ப பாடம். ஆமாம். முதல் பாடம். முதல் பாடம் பார்த்தீங்கன்னா, எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கேன், 10 15 பேர்த்து கூப்பிட்டுருக்கேன், ஒருத்தரை காணும். சரி, வரக்கட்டும். 15. ஆமாம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உங்கள் சத்தம் எதுவும் கேட்கலையே, இங்கே ஆன் பண்ணுங்க. உங்கள் மைக்கு வேலை செய்யலை. யாருது? தேவி, கேட்குதா நான் பேசுறது? உங்கள் சத்தம் எனக்கு வரல.
கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா, கேக்குது.
இப்போ கேட்குது. சங்கர் என்ன சொன்னீங்களா? சொல்லுங்க. பரமத்தி வேலூர் சங்கர். பரமத்தி வேலூர் சங்கர், சத்தம் வரல.
ஐயா, மருத்துவத்தில் தான் இருக்கிறேங்க ஐயா. கேக்குதாங்க ஐயா?
இப்போ கேட்குது. என்ன இப்போ கேட்குது? நான் பேசுறது தெளிவாக இருக்கா?
நானும் ஓகேங்க ஐயா, சூப்பர்.
ம், சரி. அதே பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நான் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த ஃபைபர் ஆப்டிக்கல் ஃபைபராக இருந்தால், ஃபைபர் கேபிளாக இருந்தால் நல்லா நல்லா எடுக்கும். இந்த சிப்பில் போடக்கூடிய மெமரியில் இருந்தால் அந்த அலைவரிசை பிரச்சனை உண்டாகும். அது தற்காலிகமாக இப்போ பேசிக்க வேண்டியது, அரைங்குறையுமே வேலை செய்யும். அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி போட வேண்டியதுதான்.
சில நேரத்தில் அப்புறம் அந்த வாட்ஸ்அப்பில் போடு. இது கூகுள் மீட்டு பெரிய சமாச்சாரம், பெரிய விஷயம் அது கூகுள் மீட்டுங்கிறது. அதனால் அந்த ஒரு அந்த கிளாரிட்டி வந்து அந்த ஃபைபர் கேபிளில் தான் வரும்.
புரியுது புரியுதுங்க.
என்னதை பார்த்து பக்கத்தில் இருக்குது.
புரியுது.
ஆமாம், சும்மா வெளியிருந்து பக்கம் விட்டுக்கிட்டே எடுக்கும், வேறு வழி இல்லை. நம்ம அதிகபட்சமாக தொழில்நுட்பம் இதுதான், இதுதான் செலவு கம்மி. நான் ரொம்ப வந்து நம்ம கிளாரிட்டி கொடுக்கணும் முடியாது. சரி, இருக்கட்டும். இப்போ நம்ம பரிணாம அறிவியல் அடிப்படையில் தான் சிந்திக்கணும். இப்போ என்னமோ கேட்டீங்கல்ல, அப்ப நீங்க என்னமோ சொன்னீங்க, அதுக்குள்ள நான் மாத்திட்டேன். இந்த சிக்னல் பிரச்சனையை பத்தி சொன்னேன், நீங்க சொல்லுங்க. ம். இது கரெக்டா எழுதி இருக்கு.
நீர் மருத்துவத்துல இருக்கிறாங்க.
ஆ
பெனிஃபிட் ஓகேங்க, நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ. சரி சரி. இப்போ பெனிஃபிட்டை பத்தி பேசணும்னா, பெனிஃபிட் 10வது பாடத்தை எடுத்தீங்கன்னா அது பெனிஃபிட் இருக்கு. எல்லாரும் முதல் பாடத்தை தராவா படிச்சிருக்கணும். அதாவது முதல்ல 47 பாடம் இருக்கு. அந்த முதல் பாடத்தை மனப்பாடம் பண்ணிடணும். முதல் பாடத்துல முதல் பக்கம் இருக்கு பார்த்தீங்கன்னா 7 கட்டமா பிரிச்சிருப்பாரு. முதல் பாடத்தில் 31ஆம் பக்கத்துல 7 கட்டமா பிரிச்சு பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சக்கட்டம், எதிர்காலத்தில் உயிர்கள் எப்படி வளர்ச்சியை அடையும் என்பது போட்டிருப்பார்கள். அதுல 7வது பார்த்தீங்கன்னா மனிதன் அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொண்டு சக்தியை பெற்று வாழுதல் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த புரிதல் இருக்க வேண்டும். இப்ப கூட ஒரு ஒரு கிராம நிர்வாக அதிகாரி வாட்ஸ்அப்பில் போட்டிருந்தாரு, எனக்கு கடுமையான மூட்டு வலி இருக்குன்னு. இதெல்லாம் எல்லாம் பாருங்க, பார்த்துட்டு முடிவு எடுத்துட்டு வாங்க. புரிதல் எல்லாம் வரக்கூடாது. பண்டமாற்று உண்டு. ஆசிரியர் சொல்வார், சொல்றது கேட்கணும். 12 ஆண்டு சொல்றது கேட்க. அரசு அதிகாரின்னு சாதாரண ஆள் கிடையாது. அது அரசு அதிகாரின்னா அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கொள்ள முடியாது. என்னது?
ஆமாங்க ஐயா, நானும் ஒரு அரசு அதிகாரி தான் நம்ம கிட்ட வந்தாருங்க.
ம்.
அவரு விஓ தாங்க ஐயா. சர்க்கரை நோய்க்கு வந்தாரு. இல்லைங்க, நீங்க வந்து உங்க சாப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தணும்னு சொன்ன உடனே, சாப்பாடை நிறுத்தினா அது ஒன்றும் ஆகாது தம்பி, அது உசுறு போனா போயிட்டு போகுது, எப்ப போகுதோ போயிட்டு போகுதுன்னு போயிட்டாரு.
அதனால இதுல வந்து அரசு அதிகாரிகளோ ஆடம்பரமா இருக்கிறவன எவனும் வர முடியாது. அவனுக்கு சித்திரவதைப்பட்டுதான் சாக வேண்டும். எப்படி? அவங்களுக்கு அந்த ஆணவம் உள்ளே ஏறிடும். என்ன ஏறி? ஆணவம் அகங்காரம் உள்ளே ஏறிடும்.
ஆனா வாங்க ரொம்ப நாளா சொகுசான லைஃப்ல இருந்துட்டாங்க.
இப்போ ஒரு யாரோ ஒரு அதிகாரி கேட்டிருக்காரு. அது அது அதிகாரியா இருந்தானா என்னன்னு கேட்டேன், இந்த மாதிரி சொன்னாரு. சரி, ரொம்ப அது வாயில தான் சொன்னார். சரி, இப்போ நான் அதெல்லாம் போட்டு போட்டு, ஏன்னா நம்ம படிச்ச வெள்ளைக்காரன் கல்வி முறையே தப்பா இருக்கும் பொழுது, உங்களை உங்க உணவு பழக்கமே தப்பா இருக்கும் பொழுது, நான் எழுதிட்டேன், எல்லாமே எழுதிட்டேன். ஒரு 50, ஒரு 10 15 வீடியோ போட்டாச்சு. என்னன்னு கேட்டேன், என்னன்னு கேட்டுட்டா முதல்ல நான் கொட்டிடுவேன். அதுக்கே ஒரு வாரமாகும். நீ படிச்சு பார்க்கல மண்டை மயிரா உளுந்து போகும். என்னது?
நீ எல்லாம் 15 வீடியோ பார்த்து, அப்புறம் சந்தேக வீடியோலாம் பார்த்து, இது அப்புறம் கேள்வி கேட்டு இது வர்றதுக்கு அவசர துடி துடிச்சிட்டு இருந்தானா ஒடியாந்துருவான்.
ஆமாங்க ஐயா.
இந்த வீடியோலாம் கொடுத்தோன்னு வச்சுக்க, அவன் பார்க்கறதுக்குள்ள மண்டை மேல அந்து போயிடும்.
குரூப்புக்கு வரணும். குரூப்புக்கு வந்தா தான் எங்களை மாதிரி இருக்கிறவங்க அனுபவங்களை சொன்னா அவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்குங்க.
அடுத்தது நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது குழுவுல வர வேணும்னு சொல்லி முதல்ல அவங்க வந்து அவங்க வாயிலிருந்து பதில் வரணும்.
ஆமாங்க. உங்க அவங்களுக்கு நோய் நல்லா வர வரைக்கும் அவங்க டெய்லி அனைத்து மீட்டிங்க்கும் வரணும்.
அதுதான் அது சரி. இப்ப நாம ஒரு அடிப்படை தகவல் கொடுத்தாச்சு. அதை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டம். அதாவது 99% அவர் வர முடியாது. அந்த அளவுக்கு செக் பண்ணிட்டேன். நீ மவனை நீ வரவே கூடாதுன்னு சொல்லி போட்டு தாக்குதுன்னு தாக்கி அனுப்பிச்சு விட்டேன்.
ம்.
அதை தாண்டி வரும் பொழுதுதான் நீ தப்பிக்க முடியும். ஏன்னா இது வந்து சித்தர்கள் குகை பயிற்சியை வீட்டில் கொடுக்குறேன்.
கண்டிப்பாங்க.
சித்தர்கள் குகையில வாழ்ந்த பயிற்சியை வீட்டில் கொடுத்தா யாருக்கு புரியும்? ஒரு வெங்காயத்துக்கும் புரியாது. அவங்க உணவு பழக்கம் வேறு, உங்களது வந்து ஆரோக்கிய உணவு பழக்கம் என்பது வேறு. அவங்க வந்து உணவு பழக்கத்தில் இருப்பாங்க. நீங்க உணவு பழக்கத்தை விட்டுட்டு ஆரோக்கியத்துக்கான உணவு பழக்கத்தை செய்ய போறீங்க அப்படிங்கிறது உலகத்துக்கு யாரும் தெரியாது, குடும்பத்துக்கு யாருக்கும் தெரியாது.
தெரிய மாட்டேங்குது ஐயா. நம்ம சொன்னா அதை எம்பிபிஎஸ் டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்றாங்க.
எம்பிபிஎஸ் டாக்டருக்கு என்ன தெரியும்? அவனுக்கு நோயை குணமாக்க முடியாதுங்கிற செய்தி தான் அவன் படிச்சிருக்கான். நோயை குணமாக்க முடியாதுன்னு தெரியும், பசித்தாகத்தை கட்டுப்படுத்த முடியும்னு தெரியாது. இயற்கை சக்தியில எதுவுமே தெரியாதவங்ககிட்ட போய் கேள்வி கேட்டீங்கன்னா அவனுக்கு என்ன தெரியும்? அவன் படிச்சதை சொல்றான். அவன் படிச்சதுல நோயில குணமாக்க முடியும்.
அம்மாவுக்கு ஒரு சுருக்கமான உதாரணம் சொல்றேங்க.
ஆ
எங்க தாய்க்கு கால்ல மூட்டு வலி வந்து வலது பக்கம் மூட்டு வீங்கிக்கிச்சுங்க.
ஆ
லோக்கல்ல ஒரு ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். அவர் சொன்ன அவர் செக் பண்ணி பார்த்துட்டு மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, கொலோஜன் இல்லைங்கிறாருங்க.
ம்
சரின்னு சொல்லிட்டு அவருக்கு டேப்லெட் கொடுக்குறாரு. என்ன டேப்லெட் கொடுக்குறாரு? கால்சியம் டேப்லெட் கொடுக்குறாரு. ரெண்டாவது வலி நிவாரணி கொடுக்குறாரு. இந்த ரெண்டும் சாப்பிட்டா இரைப்பை எரிஞ்சு அல்சர் வந்துரும். ஸோ அதனால அல்சர் டேப்லெட் அடிஷ்னலா உங்களுக்கு தர்றேங்கிறாரு.
சரி.
கொலோஜன் இல்லாதனாலதான் எலும்பு தேஞ்சு போச்சு. கால்சியம் எங்க அம்மாவுக்கு கம்மியா கிடையாதுல்ல, கால்சியம் டேப்லெட் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டா பதில் இல்லை.
ஆ
நம்ம மூளையை பயன்படுத்தினாலதான் நம்ம அன்னைக்கு அதை தவிர்த்துட்டு வந்தோம்.
ம்
எங்க அம்மா ஒரு அதாவது மனதளவுல உடஞ்சிட்டாங்க, நமக்கு கால் போயிருச்சுன்னு. மறுபடியும் கோயம்புத்தூர் கங்கா கூட்டிட்டு போனோடனே கங்காவில சொல்லிட்டாங்க, அதெல்லாம் கால் எலும்பு ஜவ்வு எல்லாம் நல்லா இருக்கு, ஏதோ சின்னதா அடிபட்டு இருக்குது, அதனால வீங்கி இருக்குது, வேற எதுவும் இல்லைன்ட்டாங்க. இப்ப வந்த அவங்க பாட்டுல எல்லா வேலையும் பண்றாங்க.
ம்
வந்த உடனே எங்க அம்மாவுக்குங்க காய்கறி பயிற்சி போட்டேன். 8வது நாள் மலம் கருப்பு கலரா வந்ததுங்க. பீட்ரூட்
ம்
இரவு காலையில கொடுத்த உடனே அன்னைக்கு அடுத்த நாள் 10 மணிக்காட்ட மலம் கருப்பு கலர்ல வந்ததுங்க 3 டைம்.
ம்
அப்ப எங்க அம்மாவுக்கு வாய் நாற்றம் இருந்துகிட்டே இருக்கு. சென்சோடைன் பேஸ்ட் போட்டு பல்லு விளக்குறவங்களுக்கு வாய் நாற்றம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
மலம் கருப்பு கலரா வெளியேன உடனே நான் டெய்லியும் போய் வாயை ஊத சொல்லுவேன். அதுக்கப்புறம் வாயில அந்த ஸ்மெல்லே இல்லைங்க, நாற்றம் இல்லை.
ம். ம்.
இப்ப இன்னைக்கு 16 நாள் காய்கறியிலேயே இருக்கிறாங்க.
ம்.
இப்ப கால் வலி கால் வீக்கமெல்லாம் கம்மி ஆயிடுச்சுங்க.
ம்.
இப்ப நம்ம மெடிசன் எடுத்திருந்தா அது வேறொரு நோயை கொண்டுட்டு வந்து கொடுக்கும்.
ம். ம்.
கழிவுகளை வெளியேற்றிட்டோம்னா உடல்ல நோய் இல்லைங்க. பேசிக் தேவியம்மா இது சொல்லிருக்காங்க.
ம். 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 ம்.
சரி.
ம்.
அவ்வளவுதாங்க. சரிங்க ஐயா, நீங்க இனிமேல் ஸ்டார்ட் பண்ணலாங்க ஐயா.
ஆ ஆ ஆ வணக்கம் ஆனந்த். இவர் பெங்களூர் ஆனந்த். வணக்கம் வணக்கம் வணக்கம். ம். அவரு அவரு இதே தான் எல்லாத்துக்கும் ரெண்டே பிரச்சனை தான். சளியும் நச்சுத்தன்மை தான். இந்த அதிகப்படியான சளியும் நச்சுத்தன்மையும் எடுக்கிற பயிற்சி எடுத்தோம்னா பல ஆயிரம் நோய்களும் போயிடுது. நோய் அதாவது நாம் சாப்பிடுகின்ற உணவுல இந்த மாவுச்சத்து ரொம்ப முக்கியம். மாவுச்சத்து கொழுப்பா மாறி உடல்ல பல பாகங்கள் படிந்து விடுகின்றன. குறிப்பாக நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட முக்கியமான உயிர் உறுப்பு இருக்குது. முக்கியமான உயிர் உறுப்பு கணையம், கல்லீரல், சிறுநீரகத்துல முக்கியமான உயிர் உறுப்பு. இது போக 12 வகையான அடுக்கு இருக்கு. எல்லாத்துலயுமே அது படிஞ்சிரும். படிஞ்சிட்டு அது பல ஆயிரம் நோய்களாக மாறும். நீங்க கொஞ்சோன்னு உணவு சாப்பிட்டீங்கன்னா அது பல ஆயிரம் நோய்களாக மாறிவிடும். அப்ப மாட்டிக்குவீங்க. அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க எல்லாருமே. என்னடா கொஞ்சோன்னு தின்னா, நீ கொஞ்சோன்னு தான் தின்ன, அது எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும். அப்ப உணவு இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். நீங்க உணவு பழக்கத்தை, சிகரெட் குடிச்சவனுக்கு நுரையீரல், சிகரெட்டு குடிச்சா நுரையீரல் கெட்டு போகும், சிகரெட்டு குடிச்சா எல்லாம் கெட்டு போகும். அதே மாதிரி சோத்தை தின்னா எல்லாம் கெட்டு போயிடும். சோறு வந்து ஆரோக்கியம்னா யாரும் ப்ரூஃப் பண்ணவே இல்லை. சோறு சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும், சோறு சாப்பிட்டா மோட்சம் வரும், சோறு சாப்பிட்டா கடவுளை பார்க்கலான்னு எவனும் சொன்னதும் இல்லை. எந்த இடத்துல ஆதாரம் இல்லை, எந்த இடத்துலையும்
ஆதாரம் இல்லை.
ஆதாரம் இல்லைங்க.
யாரும் நிரூபிக்கவே முடியல. எங்க இவர் ஆனந்த நிரூபிச்சிருவாரு. ஆனந்த ஒரு அரசு ஊழியர் தான். எங்க 3 வேளை இட்லி சாப்பிட்டு ஆரோக்கியத்தை நிரூபிக்கலாம் பார்க்கலாம். அவர் சத்தம் இல்லை, சவுண்டு என்னவோ சொல்ல வர்ற.
மைக் ஆஃப்ல இருக்க மாட்டேங்க.
மைக் ஆஃப்ல இருக்கு. மைக் ஆஃப், மைக் ஆஃப்ல இருக்கு அவரு.
சிம்பிள் காட்டுது பாரு.
ம் ம். அவரு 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 அரசு ஊழியர் தான் இருக்கார். அவர் பெங்களூர்ல இருந்து கூப்பிடுறாரு. அது வந்து அருங்காட்சியகம், அதாவது அறிவியல் ஆட்சி, அறிவியல் அது என்ன அறிவியல் கண்காட்சின்னு சொல்றோம் இல்லையா, அறிவியல் அருங்காட்சியகம்.
ஆமாங்க.
பெங்களூர் ரொம்ப ஃபேமஸ், பெரிய அருங்காட்சியகம். ஒரு நாளைக்கு 1,00,000 பேர் வந்துட்டு 10,000 பேர் வந்துட்டு போறாங்க.
சயின்டிஸ்ட் விஞ்ஞானி விஸ்வேஸ்வரய்யா அருங்காட்சியகம் பெங்களூர் அரசாங்கம் நடத்துது. அறிவியல் அது சயின்ஸ் மியூசியம் பெருசு, அப்ப 5 மாடி 6 மாடி அப்படியே எங்க எல்லா சயின்ஸும் இருக்கு. கிளாசிக்கல் சயின்ஸ் பூரா மாடலாக வச்சிருப்பாங்க. சரி இருக்கட்டும், அவர் என்னமோ சொல்றாரு புரியல. ஆக
இல்லைங்க. இப்பதான் மைக் ஆன் ஆயிருக்கு.
அப்படியா, சரி சரி.
ஆமா, ஆமா.
அதாவது இது வந்து எல்லாரும் உணவு பழக்கத்தில் இருக்கிறவங்க தான். உணவு பழக்கத்தை வச்சுட்டு ஆரோக்கியமா இருக்குன்னு ஏன் உலகத்துல யாரும் நிரூபிக்கல? உணவு பழக்கத்தை வச்சுக்கிட்டு நான் ஆரோக்கியமா இருக்குன்னு யாராவது நிரூபிக்கணும் இல்லை?
ம்.
யாராவது நிரூபிச்சிருக்காங்களா?
ஆரோக்கியம் இருந்தா தானேய்யா நிரூபிக்கிறதுக்கு. அங்க இல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு.
<laughs> தெரிஞ்சு போச்சு. அதுதான் இதை வச்சு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அ.
இதை வச்சு வியாபாரம்.
பயங்கர வியாபாரம்யா. அரசியல் மிகப்பெரிய அரசியல் நடக்குது.
ஆமா, பல லட்சம் கோடி.
ஆமா.
சரி, இப்ப நான் வர்றேன். இந்த மருத்துவர்களுக்கு ஏன் வந்து நோய் நீக்க முடியலன்னா அவங்களுக்கு உடலை பற்றிய அறிவு கிடையாது. ஏன்னா ஜீரநீர் ஏன் சுரக்கணும்னு கேள்வி கேட்க மாட்டாங்க, பசி ஏன் சுரக்கணும்னு கேள்வி கேட்க மாட்டாங்க, ருசிக்கு ஏன் சாப்பிடணும் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன் மரண ஜனன நிகழும் கேள்வி கேட்க மாட்டாங்க. எந்த கேள்வியும் கிடையாது. வெள்ளைக்காரனுடைய பாடம் அப்படித்தான் இருக்கும். அவன் வந்து ஒன்னே ஒண்ணு நுகர்வு கலாச்சாரத்தை அடிப்படையா உடையவன். என்னது?
நுகர்வு கலாச்சாரம்.
நுகர்வு அனுபவிக்கிறதுங்க.
அப்ப அனுபவிச்சு அவன் எல்லா பனிஷ்மெண்ட்டும் அதனாலதான் அவன் எந்த நோய் குணம் அனுபவிப்பான், நோய் வரும், நோய் குணமாக்க முடியாது. தெளிவா எழுதிட்டான் வெள்ளைக்காரன், தெளிவா எழுதிட்டான். திம்பா அனுபவிச்சு சித்திரவதைப்பட்டு சாகலாம் அப்படிதான் எழுதி வச்சிருக்கான். சித்திரவதைப்பட்டு சாகலாம், அதைத்தான் நாம் அனுபவிக்கிறோம். அவனும் சித்திரவதைப்பட்டு சாகுறான், நாமும் சித்திரவதைப்பட்டு சாகுறோம். இதுல எங்க வைத்தியம் பண்றது? அதனால அது இல்லை அப்படி எதுக்கும் ஆதாரம் கிடையாது. வெள்ளைக்காரன் சொல்றதுக்கு எதற்கும் ஆதாரம் கிடையாது.
ஆதாரம் இல்லைங்க.
ஆனால் இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. நீங்க ஒண்ணுமே இல்லாத போய் நீங்க ஒரு புதுசா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் வர்ற, அவர் போன் பண்ணா அப்படியே இல்லைன்ட்டு போயிடும்.
ஆமாங்க.
ஒரே வரி, அவனுக்கு தேவை பிசினஸ், பணம் சம்பாதிச்சு போய் நீ கேள்வி கேட்கலாமா? பணம் சம்பாதிக்கிட்டு போய் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்களா, 10 நாள் நல்லா இருக்குமா, ஒரு மாசம் நல்லா இருக்குமா, அப்படி இல்லை யாரையே சொன்னாங்க துரத்துன்றுவாங்க. என்னது முதல்ல துரத்துன்றுவாங்க. முதல்ல கட்டினவனம் போச்சு.
ஐயா, அதுல அவனோட மூளை எதுவுமே இல்லையா? அடுத்தவங்க மூளையை பயன்படுத்தி கண்டுபிடிச்சது தானே அவன் பயன்படுத்துறான்.
அங்கதான் கரெக்ட். இப்ப அந்த சிலபஸ்,
அவன் சொந்த மூளை இல்லையா?
அந்த சிலபஸ் என்ன சொல்லுதோ அதை பண்றான். இதைத்தான் எல்லா மருத்துவரும் பண்றாங்க. மருத்துவர் என்ன அர்த்தம்? மருத்துவர்னா யமனனுடைய இன்னொரு வடிவம் அர்த்தம். மருத்துவர்னு சொன்னாவே யமனனுடைய இன்னொரு வடிவம்,
World costly killer.
Costly killer. அப்ப இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பரிணாமத்துல வந்து யமன் வந்து 4 வடிவம்னு வள்ளுவர் எழுதுறார். 950வது குறள்ல வந்து யமன் 4 வடிவம். இதோட நான் முடிச்சுக்க போறேன், இன்னும் 5 நிமிஷம் பேசிட்டு முடிக்க போறேன். யமனுடைய வடிவம் 4. அந்த யமனுடைய வடிவம் 4. முதல்ல 4 வந்து ஒன்னு சொல்லிட்டேன். மருத்துவர், நான் மருத்துவர்னா அலோபதி கிடையாது, மருந்து கொடுக்குற அத்தனை பேரும் மருத்துவர் தான். இப்ப இனியன் யாரு? இனியங்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இனியங்கிட்ட சைபர்.
இதயன்றது சைபர், அவ்வளவுதான். அப்ப நான் மருத்துவர் கிடையாது.
நீங்க எல்லாமே நியூட்ரல் பண்றீங்க, அவ்வளவுதான்.
எல்லாம் நியூட்ரல், எல்லாம் neutral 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 ஆகிறப்ப நோயா அப்படி ஒண்ணு இல்லை, அவ்வளவுதான். சரி, இப்ப நான் கிட்ட மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம நியூட்ரல் பண்றோம். நியூட்ரல் பண்றப்ப எல்லாமே நியூட்ரல் பண்ணும் பொழுது உங்களுக்கு நோய் மாதிரி உங்களை மிரட்டிட்டு இருந்திருக்குது. நோய் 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 மிரட்டிட்டு என்னென்னமோ போட்டு மண்டையை குழப்பு குழப்புன்னு குழையிட்டு உலகமெல்லாம் சுத்தி பேய் அடிச்சு, எல்லா கோயில் பேய் அடிச்சு, சாம்பல் அடிச்சு, வேப்பலை அடிச்சு, எல்லா கோயில் குளம், அப்புறம் இயற்கை செயற்கை மருந்து மாத்திரை எல்லாம் பேய் அடிச்சு கடைசியில பித்தம் தெளியாம எங்கிட்ட வந்துட்டீங்க. எங்க வந்துட்டீங்க? நான்
ஆமாங்க.
கடவுள் கிடவுள் கோயில் எல்லாம் போயிட்டு கடைசியா தான் நம்ம கிட்ட.
மறுபடியும் வேப்பலை அடிக்கிறேன். கடைசி நான் என்ன பண்றேன்? எல்லா பேயும் விரட்டுறேன். முதல்ல எல்லா பேயும் விரட்டுறேன். முதல்ல மண்டையை காலி பண்ணு, மண்டையை காலி பண்ணு. ரெண்டு மண்டைக்குள்ள ஊசி போடுறேன். மண்டைக்குள்ள கடுமையா பேசி என்ன பண்றேன்? மண்டையில ஊசி போடுறேன். மாவன நெய்ய மருந்து கொடுத்தானா முதல்ல அந்த மருந்து எடுங்கிற. எந்த மருந்து சாப்பிட்டு? வாழைப்பழம் சாப்பிட்டியா? வாழைப்பழத்தை முதல்ல எடு. கீரை சாப்பிட்டியா? கீரை வெளியெடு. வெறுக்கு வெறுக்குன்னு மாடு மாதிரி முறுக்கீரை தின்னியா? அதெல்லாம் வெளியெடு. ஆப்பிள் சாப்பிட்டியா? முதல்ல அதை வெளியெடு. ஜிலேபி சாப்பிட்டியா? முதல்ல அதை. அப்ப எல்லாத்தையும் வெளியிடு, மொத்தமாவே எல்லாம் வெளியிடு. அதனாலதான் இது ஜெயிக்குது. மொத்தத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா, அதாவது சைவத்தையும் சுத்தம் பண்ணி ஆகணும், அசைவத்தையும் சுத்தம் பண்ணி ஆகணும். சைவம் ஏன்னா சைவத்தை சீக்கிரம் சுத்தப்படுத்தலாம், அசைவத்தை சுத்தப்படுத்த முடியாது. அதனால நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சைவத்துக்கு போயிட்டு டக்குன்னு ஒடியாந்துருங்க. அசைவத்துக்கு போனீங்கன்னா அப்புறம் கால் வீங்கி கை வேடி அப்புறம் சங்கு ஊதிட வேண்டியதான், ஊ டங் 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 டங்னு. புரியுதா? அதெல்லாம் தயாராகிக்கிங்க. அதனால அசைவத்துக்கு போறதங்கிற சொல்லிட்டு போங்க. அசைவத்துக்கு போறதா இருந்தா கோழி பிரியாணி சாப்பிட்றேன், குஸ்கா சாப்பிட்றேன், ஆம்லேட் சாப்பிட போறேன், பால்ல கலந்து முட்டை சாப்பிட போறேன் என்கிட்ட சொல்லி நான் சொல்லுவேன், மவனை நீ சீக்கிரம் மொட்டையாக போறேன்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா நீ
சரிங்க. அவங்களுக்கு என்னதான் இப்ப தீர்வுங்கய்யா? அசைவம் சாப்பிட்டாச்சு.
ஆமா
இப்ப அவங்க வந்து நம்ம நீர் மருத்துவக்கு வராங்க. அப்ப அவங்களுக்கு என்னதான் தீர்வு?
அவங்க ப்ராஜெக்ட் ஒர்க், அதெல்லாம் வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் எப்படின்னா அவங்க நன்கொடை 5 லட்ச ரூபா நன்கொடை கொடுத்துட்டு உள்ள வந்துடணும். 5 lakhs நன்கொடை, பனிஷ்மெண்ட் 5 lakhs நன்கொடை டொனேஷன். முதல்ல டிஸ்கஸ் பண்ணணும். ஒரு வாரம் ஃப்ரீயா பேசுவேன். அதை வந்து ஒரு டிஸ்கஸ் கட்டணம், அதாவது ஒரு ஆலோசனை கட்டணம் மாதிரி நன்கொடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளாரிட்டி வந்தா மட்டும்தான் நன்கொடை கொடுத்துட்டு தொடங்கணும். அந்த நன்கொடை மொத்தமாகவும் கொடுக்கலாம், சில்லறையாகவும் கொடுக்கலாம். நன்கொடை இல்லாம யாரும் இணையத்தை வரவே முடியாது.
ஆனா வாட்டர் தெரபில வந்து அதுக்கு தீர்வு இருக்கு.
இருக்கு, அனைத்துக்குமே இருக்கு.
அதுதான் ஃபைனல், அதுதான் ஃபைனல்.
ஆ. அதான் கேட்கிறேன்யா.
இயற்கையினுடைய கண்டுபிடிப்பு. இப்ப இதை நான் கண்டுபிடிக்கல, இயற்கையினுடைய கண்டுபிடிப்பு அதுதான். இயற்கையினுடைய கண்டுபிடிப்பு.
அதுதான்.
அதுதான்.
அப்ப இயற்கை கண்டுபிடிச்சது தான் சித்தர்கள் சொன்னாங்க. அப்ப சித்தர்கள் கண்டுபிடிக்கல, தான் உணர்ந்ததை இயற்கை இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இயற்கை சக்தியில் வாழ வேண்டும், பசி தாகத்தை கட்டுப்படுத்தணும்னு சொன்னதாங்க சித்தர்கள்.
ம்.
இப்ப இயற்கை அப்படிதான் விரும்புதுப்பா. இப்ப உங்களுக்கு நோய் வர்றது இயற்கை தான், நோயை தீர்ப்பது இயற்கை தான், உங்களை பெற்று வளர்த்தி உருவாக்குறது எல்லாமே இயற்கை தானே.
ஆமா, ஆமா.
இதுல எங்க இது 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 இதுல டாக்டருக்கு என்ன வேலை? இதுல டாக்டருக்கு வேலையே கிடையாது. டாக்டருக்கு
ஒரு வேலையும் இல்ல.
வேலைங்க.
ஆனா நான் குணப்படுத்துறேன், குணப்படுத்துறேன்னு கொடிய பிடிச்சிட்டு இருக்காங்க.
அது நடக்கவே நடக்காது, யாரையும் குணமாக்க முடியாது. புரியுதா? அதுதான் விஞ்ஞானம்.
ஆ.
அதாவது யாரையும் குணமாக்க கூடாது, மருந்து கொடுத்து அவனை சாகடிக்க வேண்டும்ங்கிறது இயற்கை நோக்கம். இயற்கை என்ன பண்ணும்னா அந்த அந்த டாக்டர்களை பயன்படுத்தி நோயாளி கொண்டுகிட்டே இருக்கும். யார் யாரு டாக்டர்கிட்ட போறாங்களோ அவன் சாக வேண்டும் என்று இயற்கை விரும்புகிறது. என்னது?
இயற்கை விரும்புகிறது.
ஆ சரி.
இயற்கை தான் விரும்புது. இதுல நான் உங்க பங்களிப்பு டாக்டர் பேரு தான் டாக்டருங்கிறீங்க, டாக்டர் பேரை பயன்படுத்தி அவனை சாகடிக்குது. புரியுதா?
சரிங்க.
ஆ.
அப்ப இதுல குற்றவாளி யாரு? இயற்கை தான் குற்றவாளி. யாரு?
இயற்கை.
அப்ப நான் இயற்கைக்கு நான் அப்ப அதுதான் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே.
இயற்கை தான் மிகப்பெரிய குற்றவாளி.
இப்ப நாம என்ன இயற்கையை கட்டுப்படுத்துறேன். இயற்கை என்பது பசியும் வாய் ருசியும் தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ.
பசியும் வாய்
ஆமாய்யா. இயற்கையானது ஒரு 16 வயசுக்கு மேல வந்து பசி சுரக்கிறது கம்மியாயிருச்சுன்னா நம்ம சாப்பிடவே மாட்டோமே.
அதைத்தான் இயற்கை விரும்புது.
இயற்கை அதான் பசிய உண்டாக்கி விட்டு நம்மள வந்து தீங்கு செய்ய வைக்குது.
போட்டு தள்ளுதுங்க.
போட்டு தள்ளுது.
அது சித்திரவதை பத்தி கொள்ளுதுங்க, சும்மா இல்ல.
ஆமா. கேட்டா அதான் கர்மா.
இப்ப
அனுபவிச்சே தீரணும்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என்ன யாருதான் கரகரன்னு இருக்குது, யாரு மியூட் பண்ணுங்க, எல்லாத்தையும் மியூட் பண்ணிக்க.
ம்.
இப்ப நான் கேள்வி கேட்க மட்டும் பேசுங்க, எல்லாத்தையும் மியூட் பண்ணுங்க. இப்ப ஏதாவது சந்தேகம் இருந்தா மட்டும் டக்குன்னு ஆன் பண்ணிட்டு பேசுங்க, சரியா? இப்ப நான் சொல்லி முடிச்சிடறேன், நேரமாச்சு. மணி 8:20 ஆகி போச்சு. இதுக்கு இது ஓவர் டைம். 20 நிமிஷத்துக்கு மேல போகக்கூடாது. ஏன்னா எல்லாத்துக்கும் வேலை, எல்லாம் எங்கெங்கேயும் உட்காந்துருக்கிறீங்க, எல்லாரும் வேலையில் இருக்கிறீங்க. நான் போட்டு அறுன்னு அறுக்கக்கூடாது. யாராவது சொந்தமா விருப்பமா இருந்ததுன்னா நேரா பேச போறாங்க, அவங்க சொந்தமா பேசுவேன், அது வேற. அது உங்க டைம் கேட்டு ஒப்புதல் கேட்டு இதெல்லாம். இப்போ உங்களை போய் காலையில 7 மணிக்கு வேணா வந்துருவீங்களா? வர முடியாது. எல்லாத்துக்கும் வேலை இருப்பார். அவர் சண்முகம் பாரு, காலையில போயிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு திரும்புறாரு. அவர் போய் 12 மணிக்கு போட்டு ஆக முடியாது. போய் சாப்பிடணும், தூங்கணும். ஒரு நாளைக்கு வந்து 4 வகுப்பு நடத்தா அதே 80 நிமிஷம் 90 நிமிஷம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம்னா எத்தனை ஆகும்? ஒரு வருஷம் பார்த்தா எட்டேங்கப்பா எவ்வளோ விஷயம் பேசலாம் தெரியுமா? அதனாலதான் நான் மெல்ல பேசுறது. அது போக தனிப்பட்ட முறை இண்டிவிஜுவல் கேர் எடுத்து போய் பண்ணுவேன், அது வேற. அது உங்களுக்கு டைம் இருக்கணும். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மண்டலமாவது அமைதியா இருந்தா தான் சரி முடியும். இப்ப சின்ன பசங்க நீங்களே சிறிதா இருக்க பரவாயில்ல, அவங்களாம் வந்து 45 50 வயசு தாண்டவங்க, கிட்டத்தட்ட பாதி பொறுப்பு முடிச்சவங்க. அவங்ககிட்ட போய் சொல்லணும், ஒரு மாசமாவது அமைதியா இருந்தீங்கன்னா நான் நினைச்ச நேரத்துல பேசி கொஞ்சம் புரிதல் வந்ததுன்னா அப்புறம் விட்டுறலாம். ஏன்னா இது நல்லா காரியம். மூணாவது நாள் பாரு, நாளைக்கு வேற அவங்களுக்கு பாதி, நாளைக்கே அவங்களுக்கு அந்த மண்டை வலியில குறைய ஆரம்பிக்கும். மண்டை மூஞ்சி பொத பொதான் இருக்கிறதுல குறைய ஆரம்பிச்சிடும். இப்பவே அவங்க 2 வேளை உணவுக்கு வந்துட்டாங்க, நீர் பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காய்கறி உணவுக்கு வந்தாச்சு. இப்ப 6 மணிக்கு என்ன சாப்பிட்டீங்க? இந்த முருங்கை சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அவங்க முருங்கை சாப்பிட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. அப்ப முருங்கை சாப்பிட்டாச்சு, இந்த வயிற்றுல எந்த தொந்தரவும் இல்லைன்னா நீரா இருந்து பேசாம படுத்துடணும், அது தானாவே தூக்கம் வந்துடும். அந்த 6 மணிக்கு முன்னாடி முடிச்சிடணும். 6 மணிக்கு முன்னாடி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு அப்புறம் நீரை தவிர தூங்க போற வரைக்கும் எது அருந்தக்கூடாது. அப்பதான் இந்த நீர் என்ன பண்ணும்னா உள்ளே இருக்கிற அந்த 12 அடுக்குல இருக்கிறத போய் கரைச்சி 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 மஞ்ச மஞ்சளா மஞ்ச மஞ்சளா சிறுநீராகவும் மலத்தின் வழியாகவும் அப்படியே வெளியேற்றிக்கிட்டே போகும். அதை வந்து குறைஞ்சபட்சம் 12 மணி நேரமாவது இரவு சாயங்காலம் 6லேருந்து காலையில 6 மணி வரைக்காவது வாயை மட்டும் கம்முன்னு இருக்கணும். என்னது? அதை செஞ்சாவே நீங்க 80 விழுக்காடு மருத்துவராக மாறிடுவீங்க. 80 விழுக்காடு மருத்துவர். மரணத்தை வெல்றதுக்கு இதுதான். அது பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். பகல்ல நாங்கள் செயற்கையா உணவு பழக்கத்தை நிறுத்துறோம், இரவுல தானாவே உணவு பழக்கம் நின்று போகுது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு என்னன்னா 12 மணிக்கு போய் குடும்பத்தோட சாப்பிட்றோம், மானம் கெட்டு போச்சு. இன்னைக்கு 12 மணிக்கு சென்னை போன்ற நகரங்கள்ல ராத்திரி 12 மணிக்கு பிரியாணியாமா? ஏண்டா என்னையா கொடுமை இது! ரொம்ப ரொம்ப கொடுமை, ரொம்ப மோசமாயிடுச்சு. நீ
ஐயா இப்ப மார்னிங் 4 மணிக்கு இப்ப பிரியாணி குடுக்குறாங்க.
காலையில் 4 மணிக்குங்க. இது என்ன ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ஆமா. சிக்கன் பிரியாணி. <laughs>
இது வந்து எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா இது எங்க போய் முடியுதே தெரியல. அப்ப ஒரு வேளை உண்பான் யோகி என்னாச்சு? 2 வேளை போய் 3 வேளை போய் திங்கிறதா வேலை ஆகி போச்சு. என்னது?
4 வேலை ஆயிடுச்சு.
4 வேளை, அப்புறம் 12 மணி, அப்புறம் 2, இன்னொருத்தர் 2 மணிக்கு கடை போடுவான், இன்னொருத்தர் 4 மணிக்கு, 4 மணிக்கு கடை போட்டாச்சு, 12 மணிக்கு மிட் நைட் பிரியாணியே வந்தாச்சு. மிட் நைட், ஆமா, ராத்திரி 12 மணிக்கு. ராத்திரி 12 மணிக்கு என்ன உனக்கு வேலைன்னு கேட்கறேன். அங்க என்ன வேலை இருக்கு? வயிற்றுக்கு என்ன வேலை? எப்ப தூங்குறது? அப்ப 12 மணிக்கு தின்னு போட்டு எத்தனை மணி நேரம் உட்காந்துருப்பேன்? தின்னு போட்டு எப்ப வீட்டுக்கு வர்றது? எப்ப தூங்குறது? என்ன சிஸ்டம்? அப்படி என்ன நீ அப்படி என்ன காலையில என்ன செய்ய போற? நீ எங்க போறதுக்காக தின்னுட்டு போற?
கால் சென்டர்ல 12 மணிக்கு டியூட்டி முடிச்சுன்னு வரவனுக்கு பிரியாணி குருவே.
அதுதான், அது எல்லாமே கொலாப்ஸ் ஆகி போச்சு. இனி நாம இதை பத்தி பேசுறது நமக்கு பைத்தியம், டைம் வேஸ்ட். நம்ம நல்லது பேசுறதை விட்டுருவோம். அதனால நான் பார்த்துட்டேன். இது அது ஒரு வேளை இதுல என்ன சொல்றான்னா, ஒரு வேளை இன்பான் யோகிக்கு இது வரைக்கும் யாருக்கு அர்த்தம் தெரியாது. நீ ஒரு வேளை என்ன நினைச்சிட்டு இருக்கிறா, ஏதோ ஒரு நாளைக்கு ஏதோ வந்து 3 வேளை, இந்த 3 வேளை 2 வேளை ஒரு வேளையில பொய். ஒரு வேளை என்ன அர்த்தம்? என்னைக்காவது ஒருக்கா சாப்பிடுவான்னு அர்த்தம். என்னது?
என்னைக்கான ஒரு நாளைக்கு.
இதுக்கு என்ன பொருள்? இது வரைக்கும் யாருன்னா சொல்லியிருக்கானா? இல்ல. அதாவது எப்படிங்க முதலாளி வருவாரா? ஒரு வேளை வந்தாலும் வருவாருங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? வந்தாலும் வருவாரு, வராட்டி இல்லைன்னு அர்த்தம். இவன் நினைக்கிறான்னா முதலாளி வருவாருன்னா எப்ப வருவாரு தெரியாது.
முதலாளி சாப்பிடுவாரா, எப்ப சாப்பிடுவாரு தெரியாது. இனியன் பிரியாணி சாப்பிடுவாரு, சாப்பிடுவாரு, அது எப்ப சாப்பிடுவாருன்னு தெரியாது. இதுதான் அர்த்தம். அப்ப ஒருவேளை உண்பான் யோகினா அவர் சாப்பிடுவாரா சாப்பிட மாட்டாரா தெரியாது. எப்ப சாப்பிடணும் யாருக்கு தெரியுமா? அதுவும் தெரியாது. சரி, அது என்ன ஒருவேளை உண்பான் யோகினா அந்த 24 மணி நேரத்துல 10 மணியா 12 மணியா, இல்ல பகல் 12 மணியா, சாயங்காலம் 3 மணியா, இல்ல சாயங்காலம் 6 மணியா, ராத்திரி 12 மணியா, அதுவும் தெரியாது. இப்ப புரியுதா? இதுதான் அறிவு. அப்ப என்னைக்காவது ஒருக்கா சாப்பிடுவார் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கு அவரே சாப்பிடுவாரு, அவரே சுத்தம் பண்ணிடுவாரு. அந்த நிலைக்கு நாம் உயர வேண்டும். அந்த நிலைக்கு
உயர வேண்டும்.
நாம சைவ சாப்பாடு எப்ப வேணா சாப்பிடலாம். அது ஒன்றும் இட்லி சட்னி சாம்பார் சாப்பிட்றதுக்கு ஏதோ பெரிய வலிக்குதா? நல்ல தோசை வச்சு நல்ல வெங்காயம் வச்சு பட்டை கலப்ப வேண்டியதுதான். கலப்பிட்டு மறுபடியும் கீழே கொண்டு வந்து இறக்கி சுத்தப்படுத்த வேண்டும்ங்கிற விஷயமே. சரியா? இதுல யாராவது சந்தேகம் இருக்குதா? அதாவது நாம் ஒரு நாளும் சைவத்துக்கு எதிரானவங்க அல்ல, அசைவத்துக்கு எதிரானவங்க அல்ல.
எதுவும் இல்ல குருவே.
அதெல்லாம் இயற்கை கண்டுபிடிச்சு, அது இயற்கை வந்து அப்படித்தான் பண்ணும். ஏங்க புணத்தை திங்க யாரா புணம், அதை அசைவ உணவு பிணம், அதனால தெரியும். அசைவ உணவு பிணம். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரே கேள்வி. இப்ப சமையல் கட்டுல சமையல் பண்றீங்க, சமையல் கட்டு அவ்வளவு நாத்தம் அடிக்குது இல்ல, அதே மாதிரி தான் வயிற்றுக்குள்ளே நாத்தம் அடிக்கும்.
அது புரிஞ்சுக்கலையாங்க இதுவரைக்கும் யாருமே.
சரி, கக்கூசுக்கு போறப்ப தின்னுட்டு தானே கக்கூசுக்கு போறோம், அவ்வளவு நாத்தம் அடிக்கிற அப்புறம் அது அதுல இருந்து தானே உள்ள இருந்து தானே வெளியே வருது.
ஆமாங்க.
உள்ள நாரி போய் தான் இங்க வெளியே வருது.
ஆமா.
உள்ள நாத்தத்தை பண்ணிட்டு தானே வெளியே வருது. அப்ப உள்ளேயே நாரி போய் தானே வெளியே வருது. அதனாலதான் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஃபுட்டு வந்து வேஸ்ட்னு சொல்றான். ஃபுட்டு வேஸ்ட்டுங்கிறான். ஃபுட்டு வேஸ்ட் என்னது?
ம். Food waste.
அந்த ஃபுட்டு Waste, food வேஸ்ட்னாவே அது கழிவுங்கிறான். வேஸ்ட்னா கழிவு, வேஸ்ட்னா என்ன? கழிவு. அந்த ஃபுட்டு வேஸ்ட்டை பிளட்லயும் யூரின்லயும் செக் பண்றான். என்னது?
Urine, blood.
Check பண்ணிட்டு இந்த அளவுக்கு டாக்ஸின் இருக்கு. அந்த டாக்ஸின்ங்கிறது மலம். இந்த வாயில பிண வாடை அடிக்குதுல, அந்த பிணத்தை தான் அவன் காக்குறான். அந்த அழுகி போனதை தான் அவன் கண்டுபிடிக்கிறான். எந்த அளவுக்கு அழுகி போயிருக்கு, எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு. சுத்தமா இருந்தா பியூரிட்டியா கிளாரிட்டி காட்டுதா, ரத்த சகப்பா இருக்குதுங்கிறான், யூரின் கிளாரிட்டியா இருக்குதுங்கிறான். இப்ப புரியுதா? இதை புரிஞ்சுக்கிட்டான். இதை புரிஞ்சுட்டு ஓ அப்படின்னா உடம்பு தானாகவே டாக்டரா இருக்குது, உணவு வேண்டான்னு சொல்லுது. இதை யாருமே புரிஞ்சுக்கல. இது வந்து உணவு வேண்டான்னு சொல்ற அதிகாரம் வந்து வெள்ளைக்காரனுக்கு கிடையாது. நம்ம தான் எழுதி வச்சோம். உண்டி சுருங்கின் உபாயம் பல உல, பல ஆயிரம் ஆண்டுக்குள்ள எழுதி வச்சது உண்டி சுருங்கின் உபாயம் பல உல அப்படின்னு நாம் எழுதி வச்சோம். ஆனால் ஒரு தமிழன் கூட ஆராய்ச்சி பண்ணல, ஒரு தமிழன் கூட.
ஆராய்ச்சி பண்ணல.
ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாதுன்னு பாடத்தை எடுத்து கொண்டு வந்தான். யாரும் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, சொல்றதை கேட்டுட்டு அடிமையா இருக்கணும், சம்பளத்தை வாங்கிட்டு வாயில ஒரு மூடி கீழே ஒரு மூடி போட்டு மூடிட்டு போகணும்னு சொல்லிட்டான். எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் வந்து யாரையும் கேள்வி கேட்கக்கூடாது. குறிப்பாக அரசாங்க அதிகாரிகளை முதலமைச்சர் கேள்வி கேட்கக்கூடாது. உனக்கு சம்பளம் கொடுக்கணும்னா மூடிட்டு இரு. என்னது?
இதை நம்ம படிச்சுட்டு கேள்வி இனியன்ட்ட யாரு? நான் என்னை கேள்வி கேட்கிறேன், உணவை கேள்வி கேட்கிறேன், இயற்கை கேள்வி. அப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா உணவு என்பது பொழுதுபோக்காக வச்சிருக்கமே தவிர ஆரோக்கியத்துக்கு கிடையாது. என்னது
ஆரோக்கியத்துக்கு இல்ல.
அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க தப்பிக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி. ம்.